இந்த கொடுங்கோல், இந்த ஊழல் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும். காலம் நேரம் வந்து விட்டது. இங்க இந்த மாவட்டம் முந்திரி பலா, முந்திரி விவசாயிகள், பலா விவசாயிகள் எல்லார் வீட்லையும் பார்த்தா அங்கே ஏதாவது இருக்கும், பலா இருக்கும். இப்போ முந்திரி எடுத்துக்கங்க. சுனா ஏதாவது இந்த தானே புயலுக்கு முன்பு நல்ல ஓஹோன்னு இருந்தது. ஆனால் தானே புயல் வந்த பிறகு கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு மரம் விழுந்துடுச்சு. அப்போ என்ன சொன்னாங்க அரசாங்கம் உங்ககிட்ட ஏமாத்தினானுங்க, நாங்கள் வந்து செடி நடுக்கிறோம், ஹைபிரிட் செடி கொடுக்குறோம், மூணு வருஷம் நாலு வருஷத்தில் காய்க்கிற மாதிரி, அப்புறம் செடி செடி வளர்ற வரைக்கும் நாங்கள் பத்து வருஷம் பணம் கொடுக்குறோம், மானியம் கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லி ஏமாற்றி ஒரு பைசா எதுவும் கொடுக்கல உங்களுக்கு. இன்னைக்கு முந்திரி ஒரு மூட்டை கொட்டை, முந்திரி கொட்டை ஒரு மூட்டை எண்பது கிலோ ஒரு மூட்டை, ஒரு மூட்டை கொட்டைன்னா இன்னைக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ஒன்பதாயிரம் போகுது. இதுக்கு முன்பு எப்போ பதினாறாயிரம் பதினெட்டாயிரம்லாம் போச்சு. அதே மாதிரி பலா விவசாயிகள் கோரிக்கைகள்லாம் என்ன, இந்த முந்திரியெல்லாம் அது அதை பதப்படுத்தி அதை மதிப்பு கூட்டி வேல்யூ அடிஷன், உலகம் முழுவதும் முந்திரிக்கு டிமாண்ட் இருக்கு, உலகம் முழுவதும் டிமாண்ட் இருக்கு. எவ்வளோ செய்யலாம், எவ்வளோ நன்மைகள் செய்யலாம். ஆனா அதை பத்தி எந்த எள்ளளவும் இங்க இருக்கிற அமைச்சர்களுக்கோ முதலமைச்சர்களுக்கோ எந்த கவலை எந்த அக்கறையும் கிடையாது. எக்கேடு கட்டானீங்க என்ன, அவ்வளவுதான். இப்ப முந்திரியே விட்டுட்டாங்க, எல்லாத்தையும் மரத்தெல்லாம் வெட்டிட்டு மாம் போடுறாங்க, வேற ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். பலா ஹைவேஸ்ல போனா பாவம் அந்த பலா விவசாயிகள், எவ்வளோ சுவையான ஒரு பலாப்பழம், பலாப்பழம் பண்ருட்டி பலாப்பழம், நெய்வேலி பலாப்பழம், கடலூர் பலாப்பழம்னா எவ்வளோ சுவை. ஏன்னா அந்த மண்ணினுடைய மகிமை அது. கேரளாவிலையும் இருக்கு பலாப்பழம், ஒசர ஒசரமாக மரம் இருக்கும், அதில் சு சுத்தமாக சுவை சுவையே இருக்காது. ஆனால் கேரளாக்காரன் என்ன பண்ணுறான், அந்த பலாப்பழ கேரளா பலாப்பழத்தில் இரநூறு வகையான பொருட்களை தயாரிக்கிறான். இருநூறு வகையான பொருட்கள் கேரளாவில். அங்கே கவர்மெண்ட் அங்கே ஈடுபட்டு தனியாக ஒரு ஜோன் வச்சிருக்கிறான், அதில் ஆய்வு பண்ணியிருக்கிறான், ஆய்வு சயின்டிஃபிக் ரிசர்ச் பண்ணி அந்த பலாவை காய வச்சு ஒரு வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறான், பலா பவுடர் யூஸ் பண்ணுறான், பலா பிஞ்சியை பயன்படுத்துகிறான், பலா கொட்டையாக பயன்படுத்துகிறான். ஆனால் இங்கே நம்ம ஆளுங்க அதை பற்றி கவலையே இருக்குதா, அக்கறையே இருக்குதா? அந்த ரோட்டில் பாவம் பலா எடுத்துகிட்டு போய் அங்கே வரவங்க போ வண்டிங்கெல்லாம் விற்றுட்டு இருக்குங்க. எவ்வளோக்கு விற்றுக்குதுங்க? எவ்வளோ கொடுக்குறான் பலாப்பழத்துக்கு? பத்து ரூபா, பாஞ்சு ரூபா, இருபது ரூபா, இருபத்தஞ்சு ரூபா. பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பலாப்பழம் நூற்றி ஐம்பது நூற்றி எழுபத்தஞ்சுன்னு போச்சு. இன்னைக்கு பத்து ரூபா, பாஞ்சு ரூபா, இருபது ரூபா. இதெல்லாம் யாரால? யாரால? முதலமைச்சர் ஸ்டாலினும் திமுகவால தான் இதெல்லாம் நடக்குது. அதாவது நான் சொல்றேன், இதெல்லாம் எங்ககிட்ட ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, எங்க கொடுத்த ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. திமுகவுக்கு நீங்க மூன்று முறை நீங்கள் வெற்றி கொடுத்தீர்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதற்கு முப்பத்தி ஒன்பது தொகுதியிலே திமுக வெற்றி பெற வைத்தீர்கள் தமிழக மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திமுகவுக்கு ஆட்சியை கொடுத்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பதுக்கும் நாற்பது கொடுத்தீங்க. மூன்று தேர்தலிலும் வெற்றி கொடுத்த தமிழக மக்களுக்கு திமுக உங்களுக்கு மீண்டும் கொடுத்தது ஏமாற்றம், ஏமாற்றம். நாமம் நாமம் போட்டான், சுவாக பண்ணிட்டான், எல்லாத்தையும் சுவாக ஏமாத்தி ஏமாத்தி காசு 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 கொள்ளடிச்சு நாசப்படுத்திட்டு இருக்கிறான். பெண்கள் நடமாட முடியல. அன்னைக்கு எண்பது வயசு பாட்டியை கூட்டிட்டு போய் எடுத்துட்டான். என்னன்னா கஞ்சாவில் இருந்தான், போதையில் இருந்தான். இதுதான் கலாச்சாரம். திராவிட மாடல்னா என்ன? தமிழ்நாட்டில் கஞ்சா விற்கிறது தான் திராவிட மாடல். தமிழ்நாட்டு பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்வது தான் திராவிட மாடல். அதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். மது சந்து, டாஸ்மாக் கடையில் சந்து கடை, சந்து கடை, சந்து கடை. இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும். ஏமா நீங்க எல்லாம் முடிவு பண்ணுங்க. இன்னைக்கு முடிவு பண்ண வேண்டியது என்னன்னா, அடுத்த தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை இன்னைக்கு எடுங்க. யார் வரணும்னு கொஞ்ச நாள் பண்ணிக்கலாம். இன்னைக்கு யார் வரக்கூடாது? திமுக. யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. அந்த முடிவு எடுங்க நீங்க. அதனால தான் நான் சொல்றேன், இந்த மோசடி கும்பல், மோசடி கும்பலை விரட்டி அடிப்போம். திமுகவை, திமுக ஆட்சியை அகற்றுவோம், விரட்டுவோம். இதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி மறுபடியும் தப்பி தவறி திமுக காரன் மறுபடியும் வந்துட்டான்னா உங்க பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் நீங்க மறந்துடுங்க. மறந்துனா என்ன, அவன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. ஒவ்வொரு தாய்மாருக்கும் நான் சொல்றது, ஒரு மருத்துவனா, ஒரு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரா நான் சொல்றேன், மறுபடியும் திமுக வந்தாங்கன்னா அவ்வளவுதான். இன்னைக்கு தெரு தெருவா கஞ்சா, காக்கேன், ஹெராயின், அபின், மெத்தேலாம்பிட்டமின், எல்எஸ்டி, என்னென்ன அமெரிக்காவில் என்னென்ன போதைப் பொருள் கிடைக்குதோ அத்தனையும் தமிழ்நாட்டில் சந்து சந்தா வித்துட்டு இருக்கிறான். யாரு? அதுலயும் திமுக காரன் தான். இது எத்தனையோ உதாரணம் நான் சொல்லுவேன். நான் சும்மா நான் சொல்லலை. நான் எவ்வளோ மோசடி, இந்த மோசடி கும்பலை அகற்றுவோம். சுத்தி இருக்கிற இந்த மண்ணை காப்பாற்றணும் ஐயா. எனக்கு பதட்டமா இருக்கியா, எப்படி செய்ய போறோம், என்ன செய்ய போறோம்? அதுக்காக தான் இங்க நான் எத்தனையோ நடை பயணத்திலிருந்து போராட்டம், ஆர்ப்பாட்டம். நான் எதுக்கு வரேன்? நான் ஓட்டுக்காக வரல, உங்களை காப்பாற்ற வரேன். அதுல எனக்கு ஒரு சுயநலம் இருக்கு. என்ன சுயநலம்? நீங்க இங்க நெல்லை விதைச்சாதான் சென்னையில நான் சாப்பிட முடியும். நீங்க தான் சென்னைக்கு, சென்னை மக்களுக்கு எல்லாத்துக்கும் சோறு போடுற நீங்க கடவுள். நீங்க அந்த மண்ணை அழிச்சிட்டா நான் சோறுக்கு எங்க போக போறோம்? பிச்சை எடுக்க முடியாது வேற எங்கேயும். அதனால தான் தமிழ்நாட்டில் விவசாய மண்ணை பார்க்கணும். திமுக என்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தது, என்னைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் நாற்பது லட்சம் ஏக்கர் விவசாய நிலம் பாழடைந்து விட்டது. அது விவசாயத்துக்கு பதிலாக வேற பயன்பாட்டுக்கு அதை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாற்பது லட்சம் ஏக்கர் விவசாய நிலம் அது வேற பயன்பாட்டுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம சோறுக்கு எங்க போவோம்? காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங், திடீர்னு மழை, திடீர்னு வெள்ளம், திடீர்னு மேக வெடிப்பு, இதெல்லாம் பத்து வருஷம் தான். அடுத்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் தண்ணிக்கு லாட்டரி அடிக்க போறோம். ஆனா அதுக்குள்ள என்ன பண்ணுவான் என்எல்சிக்காரன்? இருக்கிற தண்ணி எல்லாம் உறிஞ்சி சுரண்டி கடல்ல தண்ணி உள்ள வந்துட போது அவ்வளவுதான். நீங்க உங்களை காலி பண்ணிடுவான். நீங்களே காலி ஆயிடுவீங்க, நீங்களே கிளம்பிடுவீங்க. அந்த எண்ணத்துல தான் இருக்கிறான். இதெல்லாம் உங்ககிட்ட நிலத்தை வாங்கி அம்பானி, அதானி பெரிய பெரிய கம்பெனி கிட்ட வித்துட்டு போக போறான். அதுக்காக தான். ஆனா நீங்கள் உஷாரா இருங்க, தைரியமா இருங்க, நம்பிக்கையோடு இருங்கள். இந்த அன்புமணி ராமதாஸ் உங்களுடன் என்னைக்குமே இருப்பான், உங்களோட உறுதியா துணையா இருப்பான். எனக்கு இந்த என்எல்சி நிச்சயமா இது தேவையில்லாத ஒரு நிறுவனம், இது வேண்டாம். இதனால பாதிப்பு தான் அதிகம், அதிக பெரிய பாதிப்பு இந்த நெய்வேலியில் மட்டுமில்லை, இந்த ஒட்டுமொத்த ஐந்து மாவட்டத்திற்கும் பாதிப்பு இந்த என்எல்சி காரனால. அதனால இதெல்லாம் வேண்டாம்.